Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Appeal on consent divorce. பொதுவாக வந்து ஒரு டிவோர்ஸ் வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா, ஒன்று அந்த டிவோர்ஸோட ஜட்ஜ்மெண்ட் வந்து வரணும், இல்லை அந்த டிவோர்ஸ் நடக்கும்போது ரெண்டு பேரும் சமரசமாகி மியூச்சுவல் டிவோர்ஸ் வந்து பெற்றுருவாங்க. இல்லைன்னா அந்த டிவோர்ஸில் வந்து ரெண்டு பேரோட கன்சென்ட்டை பெற்றுக்கொண்டு அந்த டிவோர்ஸில் அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஒருவேளை அந்த மாதிரி கன்சென்ட் டிவோர்ஸ் வாங்கின அந்த பெண்மணி திரும்பவும் வந்து அப்பீலுக்கு வராங்கன்னு சொன்னால் இந்த அப்பீல் வந்து ஏற்றுக்கொள்ள முடியுமா? நீதிமன்றத்தில் வந்து இந்த அப்பீலை எப்படி பார்க்குறாங்க? அண்ட் then இதற்கு வந்து கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்ன? ஸோ இதே மாதிரியான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி நான் நிறைய பேர் வந்து நம்ம கமெண்ட் செக்ஷனில் கூட ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் ஒரு கன்சர்ன் வாங்கின ஒரு ஜட்ஜ்மெண்ட் அண்ட் then mutual அக்ரிமெண்ட்ல பிரிஞ்ச ஒரு நபர் திரும்பவும் அப்பீல் போகிறாங்கன்னா என்ன பண்ணுறது? ஸோ அதற்கு உதாரணமாக இந்த ஜட்ஜ்மெண்ட் இருக்கும். ஸோ இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டோட கீ ஹைலைட்ஸ் மட்டும் என்னன்றதை இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த நம்ம பார்க்கக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்டோட case detail. So Andhra Pradesh high court வந்து இதற்கான ஜட்ஜ்மெண்ட் ரீசெண்டாக கொடுத்துருக்காங்க. இந்த பர்டிகுலர் கேஸில் என்ன இஷ்யூன்னு பார்த்தீங்கன்னா, appeal against a divorce consent decree. First divorce apply பண்ணுறாங்க, அதில் கன்சென்ட் பேஸ் பண்ணி டிகிரி வந்து இஷ்யூ பண்ணியாச்சு நீதிமன்றம். அதில் வந்து பாதிக்கப்பட்ட அந்த பெண்மணி அப்பீல் வராங்க. ஸோ இது வந்து சட்டப்படி அப்பீல் வர முடியுமா இல்லையா, அப்படி வந்தால் என்ன நடக்கும்? ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ கேஸோட பேக்ரவுண்ட், இந்த கேஸில் ஃபஸ்ட்டு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது அப்பலண்ட்டாக இந்த ஹைகோர்ட்டுக்கு அப்பீல் பண்ணி வரவங்க அப்பலண்ட்டாக இருக்காங்க. அதில் வந்திருக்கக்கூடியது அந்த பெண்மணி வந்து வராங்க. இதுக்கு முன்னாடி இந்த கேர்ள் வந்து challenge divorce decree granted on July 3, 2024. So already July month 2024 அவங்களுக்கு வந்து டிவோர்ஸ் கிடைச்சாச்சு. ஸோ அந்த டிவோர்ஸ் எப்படி கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த decree was based on mutual settlement recorded by the civil judge senior division Mangalagiri. So இந்த பர்டிகுலர் ஏரியாவில் இருக்க சிவில் ஜட்ஜ் மூலியமாக ரெண்டு பேரும் வந்து முதல்ல வந்து ஹஸ்பண்ட் வந்து டிவோர்ஸை இனிஷியேட் பண்ணுறாரு. அங்கே வந்து பேச்சுவார்த்தை நடக்குது சமரச மையத்தில். ரெண்டு பேரும் ஓகேன்னு சொல்லி மியூச்சுவலாக செட்டில்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ கன்சர்ன் வித் டிவோர்ஸ் வந்து நடக்குது. ஸோ அந்த மியூச்சுவலாக செட்டில்மெண்ட் நடக்கும்போது செட்டில்மெண்ட்டாக as per the agreement, the appellant received 4 lakhs via demand draft and encashed it on June 20, 2024. So இந்த பெண்மணி என்ன பண்ணுறாங்க, மியூச்சுவல் செட்டில்மெண்ட் அப்போது எனக்கு 4 lakhs வேணும்னு டிமாண்ட் வைக்கிறாங்க. அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாரு ஹஸ்பண்ட் சைடு. அந்த அமௌண்ட்டையும் வந்து டிமாண்ட் டிராஃப்டில் கொடுக்குறாரு. அந்த பெண்மணியும் அதை என்கேஷ் பண்ணிடுறாங்க அவங்க அக்கௌண்ட்டுக்கு. இது எல்லாமே ஜூன் மந்தே நடந்துருது 2024. அதுக்கப்புறம் ட்ரையல் கோர்ட், அந்த பர்டிகுலர் ட்ரையல் கோர்ட்டு தான் எப்பவுமே ஒரு கோர்ட்டில் டிவோர்ஸ் ஃபைல் பண்ணும்போது அவங்க வந்து கவுன்சிலிங் அனுப்புவாங்க. அங்கே மீடியேஷனில் இந்த ஃபிக்ஸேஷன்லாம் முடிஞ்சு திரும்பவும் அவங்க ஓகேன்னு சொல்லும்போது திரும்பவும் அந்த ஃபைல் ட்ரையல் கோர்ட்டுக்கு ஃபார்வர்ட் பண்ணப்பட்டு அங்கே வந்து இந்த கேஸை வந்து முடிவுக்கு வரும். So trial court granted the divorce decree based on the joint compromise memo. இப்போ வந்து ஒரு மெமோவை சப்மிட் பண்ணுறாங்க. அந்த மெமோவில் தான் அந்த கன்சென்ட் இருக்குது. ரெண்டு பேரும் வந்து சமரச மையத்தில் என்ன பேசிக்கிறாங்க, அங்கே உள்ள ஜட்ஜ் வந்து கொடுத்துருக்க ரிப்போர்ட், எவ்வளோ அமௌண்ட் செட்டில் ஆயிருக்கு, இது எல்லாமே டாக்குமெண்ட் எவிடன்ஸாக இருக்கும். ஸோ ஜாயின்ட் காம்ப்ரமைஸ் மெமோவில் ரெண்டு பேரும் சைன் பண்ணியிருப்பாங்க அக்ரிமெண்ட்டில். ஆப்வியஸ்லி அவங்க வாங்கியிருக்க அமௌண்ட்டுக்கான எவிடன்ஸும் வந்து பக்காவாக இருக்குது. அதை வந்து அவங்க என்கேஷும் பண்ணிடுறாங்க, அதற்கான எவிடன்ஸும் இருக்குது. இப்போது ட்ரையல் கோர்ட் வந்து டிகிரி ஆஃப் டிவோர்ஸ் வந்து கொடுத்துட்றாங்க based on the consent. So இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இந்த பெண்மணி வந்து ஹைகோர்ட்டில் திரும்பவும் பிட்டிஷன் போடுறாங்க. அந்த டிவோர்ஸை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க, அந்த டிவோர்ஸை கேன்சல் பண்ண சொல்லி. இப்போது ஹைகோர்ட் என்ன பண்ணுறாங்க, the High Court dismissed the appeal at the admission stage, held that a decree based on a joint memo of compromise in a consent decree, ruled that no appeal lies against a consent decree under law, dismissed all related miscellaneous applications. So high court என்ன பண்ணுறாங்க, ஸோ நம்ம இந்த வழக்கு ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட நபர் நம்ம கமெண்ட் செக்ஷனில் கூட கேட்டிருந்தாங்கன்னு சொல்லி. ஸோ அதற்கு ரிலேட்டடான ஒரு ஜட்ஜ்மெண்ட் தான் இது. ஸோ இந்த மாதிரி ஒரு அப்பீல் போகிறாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக ஆப்போசிட் பார்ட்டி வந்து அங்கே வந்து ரொம்ப பெரிய ஆர்கியூமெண்ட்டே இங்கே வந்து நடக்கலை. ஏற்கனவே கன்சர்ன் ஆயிருக்க மெமோ அந்த காப்பியை வந்து சப்மிட் பண்ணுறாங்க. ஸோ இமீடியட்டாக ஹைகோர்ட் இனிஷியல் ஸ்டேஜ் அது dismiss the appeal at admission stage. கோர்ட்க்கு admission ஆகும்போதே அதை வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. காரணம் என்னன்னு கேட்டால் joint memo application already consent கொடுத்து தான் அந்த டிகிரியே வந்து பெறப்பட்டிருக்கு. இதனால் வந்து no appeal lies against consent decree, appeal வந்து போக முடியாது. இது குறித்து வேற என்னென்ன மிஸ்லினியஸ் அப்ளிகேஷன் இருக்கோ அது எல்லாமே வந்து டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் இதற்கான Key observation. அப்போ ஒரு நபருக்கு இந்த மாதிரி வழக்கு இருக்குது, கொஷின் வந்து ஒருவேளை ஆப்போசிட் பார்ட்டி கன்சர்ன் வாங்கி நான் பே பண்ணிட்டேன், அந்த செட்டில்மெண்ட்டும் முடிஞ்சிடுச்சு, இப்போ இந்த சமயத்தில் வந்து ஹைகோர்ட்டுக்கு வந்து என்னோடய ஒய்ஃப் வந்து திரும்பவும் வந்து வழக்கை தொடர்றாங்க, அப்போ என்ன ஆகும்னு கேட்டால், ஸோ இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் கொடுத்துருக்க இந்த ரூலிங் வந்து அப்ளிகேபிள் ஆகும். ஸோ இதுதான் வந்து இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டோட key highlight. So significance of the judgment பார்த்தீங்கன்னா, இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டால் so reinforce the appeal cannot be filed against consent decree. ஒரு அப்பீல் வந்து ஃபைல் பண்ணாலும் என்ன நடக்கும்ன்றதை இந்த ஜட்ஜ்மெண்ட் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். So divorce case settled through mutual agreement, கண்டிப்பாக அதற்கு ஒரு குட் வேல்யூ இருக்குது. திரும்பவும் வந்து ஒருத்தங்க ரீஇன்ஸ்டேட் பண்ணாங்கன்னா அதில் என்ன நடக்கும்ன்றதையும் தெரிஞ்சுக்கலாம். So useful for legal professional, family law petitioner and practitioner, individual involved in consent based divorce settlement. So consent based settle பண்ணக்கூடிய அந்த நபர்கள் பண்ணுறதுக்கு முன்னாடியும் சரி, பண்ண பிறகு என்ன நடக்கும்னு தெரிஞ்சிக்கூடிய நபர்களுக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய கொஷின்ஸ் கேட்டிருக்க நம்ம கமெண்ட் செக்ஷனில் அவங்களுக்கு எல்லாமே இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Because வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை நம்ம ஏன் பார்க்குறோம்னு சொன்னால், ஒன்ஸ் இந்த மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து வந்திருக்குன்னு சொல்லும்போது உங்களுடைய கேஸ் ஆல்மோஸ்ட் ரிலேட்டடாக இருக்குது, அப்போ வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட்டே நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் என்ன மாதிரியெல்லாம் இருக்குது, அது நம்மளோட கேஸுக்கு ரிலவெண்ட்டாக இருக்கும்போது நம்ம நீதிமன்றத்தில் அதையும் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ அதுக்காக தான் அது ரிலேட்டடான ஜட்ஜ்மெண்ட்டை நம்ம பார்க்குறோம். ஸோ இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான நாலேஜ் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.